வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். காரைக்குடியில் 101 கோடி ரூபாயில் அரசு சட்டக்கல்லூரி புதிய கட்டடத்திற்கான அடிக்கல் நாட்டு விழா இன்று நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடிகர் விஜய் அவர்கள் அரசியல் கட்சி தொடங்கியதற்கு தமிழக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சியை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார் நடிகர் விஜய் அவர்கள். மேலும் 2024ஆம் ஆண்டிற்கான பொதுத் தேர்தலில் போட்டியிடவில்லை என்றும் 2026ஆம் ஆண்டிற்கான சட்டமன்ற தேர்தலே இலக்கு என்றும் நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜய் அவர்கள் தெரிவித்துள்ளார். 2 நாள் அரசுமுறை பயணமாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று அசாம் மாநிலத்திற்கு செல்கிறார். மேலும் இங்கு 11,000 கோடி மதிப்பிலான திட்டங்களை தொடங்கி வைக்க உள்ளார் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை காமராஜர் சாலையில் அமைந்துள்ள அண்ணா சதுக்கத்தில் புனரமைப்பு பணிகள் நடைபெறுவதன் காரணமாக இன்று நடைபெறவுள்ள பேரறிஞர் அண்ணா அவர்களின் 55வது நினைவு நாள் முன்னிட்டு பேரறிஞர் அண்ணா மற்றும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆகியோரின் நினைவிடத்திற்கு இடையே அமைந்துள்ள பகுதியில் பேரறிஞர் அண்ணா அவர்களின் திருவுருவப்படம் வைக்கப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியத்தால் தேர்வு செய்யப்பட்ட உதவி மருத்துவ அலுவலர்களுக்கான பொது கலந்தாய்வு இன்றும் நாளையும் நடைபெறும் என்று மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. சென்னையில் புதிதாக 3 இடங்களில் தகவல் தொழில்நுட்ப பூங்கா அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமைச்சர் KN Nehru அவர்களுக்கு எதிராக திருச்சி நீதிமன்றத்தில் உள்ள வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வருகின்ற பிப்ரவரி 7ஆம் தேதி காலை 10 மணிக்கு தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்களின் தலைமையில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கான போட்டித் தேர்வு பிப்ரவரி 4ஆம் தேதி நடைபெற உள்ளது. ஜார்க்கண்ட் மாநில முதல்வராக சம்பைய சோரன் அவர்கள் நேற்று பதவியேற்றுக் கொண்டார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை GK Vasan அவர்கள் சந்தித்து பேசினார். நடிகர் விஜய் அவர்கள் புதிதாக அரசியல் கட்சியை தொடங்கியிருக்கும் நிலையில் தாய் சோபா அவர்கள் விஜயின் அரசியல் பயணத்திற்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். அரிசி விலை உயர்வை கட்டுப்படுத்துவதற்காக நடவடிக்கைகளை தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். இன்று சென்னையில் கல்வி உதவித்தொகை திட்டத்திற்கான தேர்வு நடைபெற உள்ளதன் காரணமாக சென்னையில் உள்ள பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் வருகின்ற 13ஆம் தேதி சென்னை வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பின் 1339 திருக்கோவில்களுக்கு குடமுழுக்கு நடைபெற்றுள்ளதாக இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தெரிவித்துள்ளார். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் நிலைப்பாடு குறித்து நடிகர் சரத்குமார் அவர்கள் தனது சமத்துவ மக்கள் கட்சி நிர்வாகிகளுடன் நேற்று சென்னையில் ஆலோசனை மேற்கொண்டார். தமிழகம் முழுவதும் உள்ள மாநகராட்சி மற்றும் நகராட்சிகளில் உள்ள 1933 காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளதாகவும், மேலும் வருகின்ற பிப்ரவரி 9ஆம் தேதி முதல் மார்ச் 12ஆம் தேதி வரை மேற்கண்ட இந்த இணையதளத்தின் மூலமாக விண்ணப்பிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
25 லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் இதுவரை ராமர் கோவிலுக்கு வந்து சென்றுள்ள நிலையில் 11 கோடிக்கும் அதிகமான நன்கொடை பெறப்பட்டுள்ளதாக கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மத்திய பல்கலைக்கழகங்களில் முதுகலை படிப்பிற்கான நுழைவுத் தேர்விற்கு விண்ணப்பிப்பதற்கு வருகின்ற 7ஆம் தேதி வரை கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசு சார்பில் இன்று தாக்கல் செய்யப்பட்ட 2024ஆம் ஆண்டு இடைக்கால பட்ஜெட் தமிழ்நாட்டை புறக்கணிக்கும் இல்லாநிலை பட்ஜெட் என தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 80 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 47,120 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 78 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.